அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel வாங்க மறுபடியும் நான் மீட் பண்ணுறது ரொம்ப மச்சது. சங்கிமா ஹாய். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்? நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தான் இங்கே பாருங்க. ஓகே, கொஞ்சம் பேக்ரவுண்ட் எல்லாம் ரொம்ப மோசமாக தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு நெருப்பு எரிஞ்சிச்சு இங்கே, அதனால் அப்படியே கிடக்குது. அப்புறமா க்ளீன் பண்ணுவோம். இப்போ வந்து டபரா வச்சாச்சு பிரியாணிக்கு.
பார்த்தீங்கன்னா சுற்றி எண்ணெயை தெறிக்க விட்டுருக்கு. வேற மாதிரி சமையல் வந்துட்டு இவங்க வந்து ரவுடி மாரி பண்ணோம்.
அது
அப்படியே ஏதோ இவங்க தான் பெரிய சமையல்கார மாதிரியா செஃப் மாதிரியா செஞ்சிடும் நினைக்கிறேன் பத்திரமா. என்னடா செல்லாம், உங்க அத்தை எப்படி? சார் தூங்கிட்டா சார்.
எண்ணெய், அதுக்கு அடுத்தது வாசனை பொருட்கள், அதாவது கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி எல்லாம் போட்டோம்.
லவங்கம்
ஆனால் இதில் ஏலக்காய் போடணும், ஏலக்காய் எடுத்துகிட்டு வரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இது வெங்காயம், பச்சை மிளகாய் இதில் போட்டு இப்போ உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
போடு.
நான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போடுவேன். அதே மாதிரி தக்காளிக்கும்.
நெக்ஸ்ட் இது உப்பு போட்டதுக்கு அப்புறம் என்ன போடுவேன்? இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் போடுவேன்.
ஆமாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஏலக்கா அடுப்பு நல்லா சூப்பரா எரியுது, சூப்பரா எரியுது.
ஆமாம், அது வெயில எல்லாமே காஞ்சி இருந்துச்சுன்னா ஓட்டம்.
கப்ப கப்பா கப்பா கப்பான்னு எரியுது. ஆமா போட்டியா?
ஏலக்காவும் போட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ போதும்.
ம், எல்லாம் இந்த மாதிரி கண் கண் கணக்கு தான், எதுவுமே அளவு கிடையாது. கண்ட மணிக்கு போடும், ஆனா நல்லா இருக்கும். போடு போடு.
தக்காளி, இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம்.
அது குழந்தைங்க பிராக்டிஸ் பண்றாங்க.
வந்து ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டோம். இப்போ தக்காளி வதங்கும் போது இப்போ கொஞ்சம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டாச்சு.
ம்
இது நல்லா நமக்கு ஜூஸியா நல்லா வதங்கி வரட்டும்.
ஆ
அதுவரை என்னுடைய நண்பனை வதக்க சொல்லிக்கிறேன்.
ஆ
இங்க பாருங்க, எல்லாம் நல்லா பாருங்க, இல்லாம பாருங்க, எல்லாரும் பேசும் ஒரே மாதிரி.
அவனுக்கு தெரியல இப்போ, அவனுக்கு எங்கடா வந்தானப்பா அடி தெரியுது.
நம்ம சமைக்கிறதா சமையல். எனக்கு இன்னைக்கு திடீர்னு இல்ல மிளகு போடணும்னு தோணுச்சு, அதனால நான் மிளகு போடுறேன். ஏன்னா ஃபிளேவர்.
நாங்களாம் போடுவோங்க,
நான் போட மாட்டேன், இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போடுறேன்.
நாங்களாம் மிளகு போடுவோம். நீ திட்டு வரல, ஏன் மிளகு போடுறேன்னு என்ன ஞாபகம் இல்ல? ஆனா மிளகு போடணும்.
சரி ஓகே, என்ன போதுமா?
இவ்வளோ என்ன மிதக்குது இதுலயே? என்ன
ஆகட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
துணி வாரத்துக்கு போங்க.
புதினா புதினா போட்டிருக்கோம், போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுண்ட வச்சுக்கலாம்.
இல்ல இல்ல, சும்மா அந்த அளவுக்கு போட்டு மசாலா போடணும்ல, அப்புறம் ஊத்திக்கலாம்.
சரியே சங்கிமா கறி முடிச்சு நம்ம பட்ஜெட் இது பிரியாணி சும்மா ஸ்மெல் அவ்வளவுதான்.
ஐய பத்தவே இல்லை,
யாரும் ரொம்ப அதிகமா எதிர்பார்க்க கூடாது.
அப்படி ஆகி போச்சு. கறியே கிடைக்கல இன்னைக்கு ரம்ஜானுங்கிறதுனால. எருக்கஞ்சேரி போயிட்டு வந்தோம் நானும் பிரேமும். நொந்துட்டான் பிரேம். பிரேம் சொன்னான்,
ஆமால ரம்ஜான் அதை மறந்துட்டேங்க.
நான் காலையில தான் புலம்பிட்டு இருக்கிறேன், நான் காலைல போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொன்னேன். யாரு கேட்டது?
இந்த வாட்டி ரூத்தக்கா பர்த்டே ரம்ஜான் அன்னைக்கு வந்திருக்கு போல.
பாத்துங்க.
நல்லா வதக்கும்.
ரெண்டு பேரும் போதுமா?
நான்
எவ்வளோ சொன்ன
சரி போ, இரு, நான் கார மசாலா கரம் மசாலா. அக்கா அது பதனிக்கா, பதனில அதுல சேர டிஷ் எங்க ஊர்ல.
சரி சரி, கொஞ்சம் போடு. கடலப்பருப்பு.
ஆனா இது மட்டும் தாங்க ஃபோக்கஸ் பண்றீங்க.
ஆமாமா. பதனி தானே போடுறீங்க?
அதானியா இது மிளகாத்தூள் கம்மியாக போடுவோமா? காரம் அதிகமாக
ஏய் அது காரமே இருக்காது.
லைட்டாக போடு போதும். வெறும் மிளகாத்தூள் அது.
இது கலருக்கு நீங்க கவலைப்படாத, அதிகமா ஆக்கவே ஆக்க மாட்டோம்.
மேரேஜ் முன்னாடியே ஸ்டாப் பண்ணுறேங்க.
பாப்பா தயிர் நீ எப்பவுமே போடுவ.
போதும். ஏன் தயிர் அது இதுல
அது சும்மா ஒரு மூலையில
போடலாமா?
அந்த மாதிரி. அக்கா அப்புறமா தாங்க ஊத்துவோம், கொஞ்சம் நல்லா அரிசி கலரிட்டு.
தண்ணி ஊற்றிடுவோம், அவ்வளோதான். இல்லை கறி தனியாக வேக வச்சிட்டோம்ல, அதனால
ஆமா
அவ்வளோதான் வந்துச்சுடா.
இது நான் செய்யறதே மறந்துடுவேன் போல. லெமன் புழிஞ்சுக்கிறோம். லெமன் ஆனா லெமன் மாதிரி இல்லை கொஞ்சம். நான் அவங்க சாப்பிடுறது தூங்குறது வேலைதான்.
அந்த மாதிரி கொண்டு போய் தள்ளி.
இறக்கும் போது கலரிக்கலாமா?
ம்
நான் குளிச்சு ரெடி ஆயிட்டு வந்துட்டேன். இங்கே இருங்க, அதுக்கு சாப்பிட்டு போறோம். அப்படியே வெளில தான் உட்காந்து சாப்பிட போறோம். கொத்தமல்லி ஓகேண்ணா.
சூப்பராக இருக்கு.
உண்மையா?
நீ சாப்பிட்றீங்களா?
அடுத்தது இவங்க எப்பவுமே இந்த 3 பேர் நல்லா இருக்க சொல்லிட்டே இருப்பாங்க. நல்லா இருக்காளா? நல்லா இருக்கா சரிங்கம்மா? நல்லா இருக்காமாம்மா? ரோஸ்மா நல்லா இருக்கா? ரோஸ்மா
என்ன கேட்கல?
நீங்க சாப்பிட்டுட்டு சொல்லுங்க.
சத்தியம் நல்லா இல்லை, நல்லாவே இல்லைங்க.
சொல்லுவடி, நீ வாங்கினா நல்லா தாராளமா வாங்கிட்டு வருவேன்.
ஆமா, நான் செஞ்ச அந்த தயிர் பச்சடி அவ்வளோ சூப்பரா இருக்கு, டேஸ்டா இருக்கு. ஆமா, இதை சாப்பிட்டுட்டு என் ஃப்ரெண்டு வந்து இன்னொரு ஸ்பூன் கொடுங்கன்னு கேட்டான். இதை பார்த்துட்டு பாருங்க, அவன் ஸ்பூன் கொடுக்க போறோம், என்ன பாருங்க. உப்பு பட்டியா கேட்கறான், உப்பு இல்லை சொல்லி தெத்தி விட்டான். போய் போட்டு வந்தேன்.
நல்லா தொட்டி வாங்கி சாப்பிடுவேன். இப்படிதான்.
அன்னைக்கு சாயந்தரமே பார்த்தீங்கன்னா மெரினா பீச் போயிருந்தோம். ஏய் பபுல் வந்துட்டான்.
மண்ணுல அதெல்லாம் ஒண்ணும் கால் கழுவிடலாம். அந்த தைரியம் தான்.
ஒரு நாள் நாங்க பீச்சுக்கு வந்தோம்ல, அன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ஒரு விடுடா. அப்பா இப்போ
வாய் நல்லா அடிச்சுருந்தா. வாடா வாடா, very good very good very good.
10ல் 9 அடிக்கிறானே, 10ல் 9 அடிக்கிறானே. தலைக்கிட்டானா?
Super super super.
கத்துறா, கத்து அஸ்லாம் பண்றா.
Blue balloon நடுவுல ரெண்டு கிட்ட, நடுவுல ரெண்டு, மூணா லைன்ல ரெண்டு நடுவுல இருக்குல்ல, அது ப்ளூ.
எத்தனாவது லைன்ல எத்தனாவது? ரெண்டு நடுவில் இதா? வேற எது சொன்னா?
அது மேல பறக்கத்துல அதுல ஏதோ ஒண்ணு சுடு.
மேல பறக்கிறது அந்த ப்ளூ சொல்றேன்.
ஆ ஆ ஆ மிஸ் ஆயிடுச்சு.
ஓய்.
வேணா நம்ம கீழே ட்ரை பண்ணுவோம். காத்துல அது போகுது.